Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள சிறு சேமிப்பு திட்டமான recurringdeposit ஸ்கீமில் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு டெபாசிட் பண்ணால் அதற்கான ரிட்டனாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் தகவல் தொடர்பு மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அந்த வகையில் மாத சேமிப்பு திட்டமான recurringdeposit scheme பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேமிக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த recurringdeposit அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக கேரண்டீடாக ஹண்ட்ரட் பர்சன்ட் திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் திரும்ப பெறலாம். இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை பதினெட்டு வயது பூர்த்தியான எல்லா நபர்களுமே போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டாக உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தாகணும். அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃப்காக உங்களுடைய Aadhaar card, ration card, voter கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச மாத டெபாசிட் அமௌண்ட்டாக நூறு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக எந்த ஒரு லிமிட்டையும் ஃபிக்ஸ் பண்ணலை. நூறு ரூபாயிலிருந்து ஒவ்வொரு பத்து ரூபாயாக அதிகப்படுத்தி மாதம் மாதம் உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டை கட்ட முடியுமோ அந்த அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் செலக்ட் பண்ணி இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, மாத டெபாசிட் அமௌண்ட்டாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை அதிகப்படுத்தவோ இல்லை கம்மி பண்ணவோ முடியாது. உதாரணமாக ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணுற மாதிரியான ஆர்டி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆர்டி அக்கௌண்ட்டினுடைய கால அளவு முழுவதும் மாதம் மாதம் நீங்கள் ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணி ஆகணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் மாதம் ஆயிரத்தி ஐநூறோ இல்லை வெறும் ஐநூறோ செலுத்த முடியாது. மந்த்லி டெபாசிட் அமௌண்ட்டை ஃபிக்ஸாக ஆயிரம் ரூபாயை நீங்கள் செலுத்தி ஆகணும். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு ஐந்து வருடம். ஸோ ஐந்து வருடமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஆர்டி அக்கௌண்ட்டுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வழங்குறாங்க. இந்திய அரசு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ரிவைஸ் பண்ணுவாங்க, அதாவது மாற்றி அமைப்பாங்க.
ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான அடுத்த ஐந்து வருடமும் கண்டினியூ பண்ணுவாங்க. ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் அது உங்களுடைய ஆர்டி அக்கௌண்ட்டை பாதிக்காது. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் கேரி ஆகும். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் எக்ஸ்டென்ஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் அடுத்த ஐந்து வருடத்திற்கு இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை நீங்கள் விரும்பும் பட்சத்தில் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் பண தேவைக்காக ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஆனால் கண்டிஷன் என்னென்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முதல் மூன்று வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ண முடியும். முதல் மூன்று வருடத்திற்குள்ள இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியாது. ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில் உங்களுக்கு பணம் வழங்க மாட்டாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில் தான் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டை கேல்குலேட் பண்ணி உங்களுக்கு வழங்குவாங்க. உதாரணமாக ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு six point seven percent interest rate வழங்குறாங்க அப்படின்னா இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் அக்கௌண்ட்டுக்கு நான்கு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குவாங்க. ஸோ உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டுக்கு நான்கு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில் கேல்குலேட் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திருப்பி தருவாங்க. அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு எப்போ வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த அக்கௌண்ட்டில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ எப்போ வேணாலும் இந்த அக்கௌண்ட்டுக்கு நாமினியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் மொத்தம் அறுபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்தில் மொத்தம் மூன்று லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் மொத்தம் ஆறு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஏழு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் மொத்தம் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க.
அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேமிக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த recurringdeposit ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.